அலாமது இல்லா அசலாத்து வசலாம் இல்லா என் பாசத்திற்கும் நேசத்திற்கும் சகோதரிகளே நாயகம் நபிகள்நாயகம் அவர்கள் ஒருபொழுது மின்பரையில் ஏறி ரஹிமன் என்பதாக மூன்று அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்பதாக மூன்று தடவை சொன்னார்கள் இப்படிப்பட்டவன் என்று சொன்னால் அவனுக்கு தன்னுடைய தாயும் தந்தையும் முதிந்த நிலையில் இருந்தும் அவன் சொர்க்கம் செல்லாதவனாக இருப்பான் இப்படிப்பட்டவன் அவன் மண்ணை கவட்டும் என்பதாக நபிகள் நாயம் சல்லாஹூ அலேஹு வசல்லாம் அவர்கள் கூறினார்கள் அன்பானவர்களே நமக்கு தாய் தந்தையர் ஒருவரோ அல்லது இருவரோ முதிர்ந்த நிறை இருந்தால் அவர்களை கண்ணியமான முறையில் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் தன் அல்லாஹ் தன் திருமதி குர்ஆனில் அவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்பதாக குறிப்பிடும் பொழுது ஒக்குள்ளகுமா கவுலன் கெரியுமா அவர்களிடம் அழகிய வார்த்தைகளால் பேச வேண்டும் என்பதாக நமக்கு தன் திருமதி குர்ஆனில் கற்றுத் தருகின்றான் எனவே அன்பானவர்களே எதை நாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும்